சார் வணக்கம் சார். எந்த ஃபேஸிங்ல வந்து நான் உக்காரணும், எந்த ஃபேஸிங்ல வந்து பிசினஸோட டோர் எந்த சைடு இருக்கணும், அதாவது என்ட்ரன்ஸ் எந்த சைடு வரணும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் சந்தேகங்கள் இருக்கும். அதுக்கு எது மாதிரி சார் பண்ணலாம்?
இப்போ பார்த்தீங்கன்னா தொழிலை பொறுத்த வரைக்கும் வந்து தொழில் செய்கிற இடம் வந்துங்கிறது கண்டிப்பாக முக்கியமாக அதுவும் வாஸ்து பார்க்கணும். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த வாசல் நான் சொன்ன மாதிரி ப்ராப்பர் வாஸ்து வந்துடும். பட் இருந்தாலும் உள்ள உட்கார இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். சார் வந்து நான் எங்கே உட்காரணும் அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். சார் நான் வந்து முன்னாடியே உட்காந்துடணுமா இல்லை எந்த திசையில உட்காரணும்னு சொல்லுவாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸ் இருந்தால் தென்மேற்குல ஒரு ஆஃபீஸ் செட்டப் போடுறீங்க அப்படின்னா தென்மேற்குல இருக்கலாம். தென்மேற்குல உட்காரும் பொழுது என்ன பண்ணோம், நம்முடைய இது வந்து ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உட்கார்றது கிழக்கு பார்த்த மாதிரி உட்காரலாம் அல்லது வடக்கு பார்த்த மாதிரி உட்காரலாம். தெற்கு மேற்கு மட்டும் உட்கார வேண்டாம், பார்த்து உட்கார வேண்டிய பக்கம். அதே மாதிரி நம்முடைய டேபிள் இருக்கு அப்படின்னா நம்ம உட்கார பக்கம் வந்து லெஃப்ட் சைடு நம்ம கே கேஷ் எல்லாம் வச்சு எடுக்கிறது, முக்கியமான ஃபைல்ஸ் வச்சு எடுக்கிறது லெஃப்ட் சைடு வச்சுக்கலாம். அதே வடக்கு பக்கமாக உட்கார்ந்து ரைட் சைடு வைக்கிற மாதிரி வச்சுக்கணும். டோர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே லெஃப்ட் ஹேண்ட் லெஃப்ட் சைடு தான் டோர் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம நம்ம உட்கார திசையிலேருந்து லெஃப்ட் திசையில இருக்கணும். மெயினாக வந்து ஆஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசி பிரகாரம் பார்த்து நம்ம ஒரு திசையை தீர்மானிச்சு அந்த இடத்துல ஆஃபீஸ் போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் வைப்பாங்க, அந்த ஹோட்டலுக்கு தகுந்த மாதிரியான வாஸ்து இருக்கு. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கரி வைப்பாங்க, பேக்கரிக்கு தகுந்த மாதிரி வாஸ்து இருக்கு. ஒரு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் லைன்ல ஒரு ஐடி ஃபீல்டில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரியான கேபின் செட்டப் இருக்கும். அந்த மாதிரி வாஸ்து பொறுத்த வரைக்கும் மாறுபடும். இது அவங்கவுங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எந்த தொழில் செய்கிறாங்களோ அதை சார்ந்த வாஸ்துவாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி பண்ணால் தொழிலும் வளம் பெறும்.
ஓகே, நன்றி சார்.